வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு விஷயம், நான் அர- எந்த அரசியல் கட்சியும் சேர்ந்தது கிடையாது. ஆனால் நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். நம்ம அண்ணாமலை சார் வந்து பத்திரிக்கையாளர்கிட்ட பேசுகிறாரு, இந்த மு மும்மொழி கொள்கையை பற்றி தான். அவர் அவ்வளோ விரிவாக கத்தி கத்தி தன்னோட விஷயங்களை, நியாயமான விஷயங்களை எடுத்து எடுத்து திருப்பி திருப்பி வைக்கிறாரு. ஆனால் இந்த பத்திரிக்கைக்காரங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, திருப்பி திருப்பி அவருக்கு கோவம் வர்றபடி, எரிச்சல் வர்றபடி கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு புரியுது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஹிந்தியை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, ஏதாவது ஒரு மாநில பாஷையை எக்ஸ்ட்ரா படிச்சுக்கணும், அது குழந்தைங்களுக்கு நல்லதுன்னு தான் சொல்ல வர்றாரு. அதை ஏன் இவங்க புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க? கோவம் வர்ற மாதிரி அவர் ஏன் கொஸ்டின் கேட்டுட்டே இருக்காங்கங்கிறது எனக்கு புரியல. தெரிஞ்சு கேட்குறாங்களா, தெரியாமல் கேட்குறாங்களான்னு எனக்கு புரியல. அவர் அவங்க குழந்தைங்களுக்காக வேண்டியும் தான் பேசுகிறாருங்கிறதே அவங்க தெரிய மாட்டேங்குது. ஏன் இப்படி பேசினாங்கன்னு ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது. இப்போ நம்ம நம்ம பசங்கள்லாம் ரொம்ப புத்திசாலி பசங்க. நார்த் சைடு போனாங்கன்னா ஹிந்தி இல்லாமல் அவங்களால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நல்ல திறமை இருந்தும் சீக்கிரம் அவங்களால முன்னேற முடியல. எடுத்துக்காட்டாக ஒரு டாக்டர் இருந்தார். நல்லா ப ஆரம்பத்தில் அவருக்கு ஜாப் கிடச்சிது அங்கே இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டலில், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். ஆனால் பேசிக்காக அந்த பேஷண்ட்டு ஹிந்தியில் தான் வந்து அவங்களோட ப்ராப்ளத்தை சொல்கிறாங்க. அது அவருக்கு புரிஞ்சு இங்கிலீஷில் அவர் ட்ரை பண்ண அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறாரு. கொஞ்ச நாளாக புரியல. நான் அவருக்கு ஹிந்தி கற்றுக் கொடுத்தேன். பேசிக்கு எழுத படிக்கலாம் இல்லை, பேசுறது, அவங்க என்ன சொல்கிறாங்க, பேஷண்ட்னா என்ன பேசிக்கலாக கேட்பாங்க வைப்பாங்கங்கிறத அடிப்படையை ஒரு மூணு மாதம் அவருக்கு கற்றுக் கொடுத்தேன். அப்புறம் அவர் அப்படியே இருந்து பழகி ஒரு வருஷத்துக்குள்ளே நல்லா ஹிந்தி கற்றுக்கிட்டார். ஸோ நம்ம தமிழ் வந்து ரொம்ப பழைய பாஷை. தமிழ் நல்லா தெரிஞ்சால் எந்த பாஷை கூட ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ இப்படிலாம் கஷ்டப்படுறாங்க இந்த மாதிரி நர்ஸு, டாக்டர்ஸ் எல்லாம் அடிப்படை. அதே மாதிரி கடைகளில் போய் சின்ன ஏதாவது க வாங்கணுன்னா தப்பு தப்பாக ரூபாயை சொல்லி நான் ஏமாத்துறாங்க. இந்த ஏமாத்தல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அடிப்படை ஹிந்தி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் இம்பார்ட்டண்ட். கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க அவ்வளோ புத்திசாலி. நிறைய ரூபா கொட்டி கொடுத்து படிக்க வச்சு அவங்கெல்லாம் வெளியில் போய் நல்லா முன்னேறுறாங்க. இப்போ ஆந்திரா, கர்நாடகா, மற்ற ஸ்டேட்ல எல்லாம், மலையாளம், கேரளாவெல்லாம் ஹிந்தி பேசிக்கு அவங்களுக்கு தெரிஞ்சு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் சீக்கிரம் ஒன் மந்த்தோ டூ மந்த்துக்குள்ளே பிக்கப் பண்ணிடுறாங்க. நம்ம தமிழ்காரங்க மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதில் நானும் ஒருத்தி. அங்கே போய் ஸ்டார்டிங்கில் ஆக்ஷனில் தான் எல்லார்ட்டையும் பேசிகிட்டு இருந்தேன். ரொம்ப சங்கடமாக இருந்தது. ப்ளீஸ் நீங்கள் வந்து இந்த உங்களோட அரசியலெல்லாம் விட்டுட்டு நம்ம பசங்களுக்கு என்ன முக்கியமோ அதை செய்யுங்கன்னு கவர்மெண்ட்டை கேட்டுக்கிறேன். அண்ணாமலை சாரை சும்மா கத்த கத்த விட்டு அசிங்கப்படுத்தாதீங்க பத்திரிகையாளர்களுக்கு வேண்டிக்கிறேன்.
தயவுசெய்து எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. நீங்கள் வந்து அவர் சொல்கிற நியாயத்தை கேளுங்க. அது அதுக்கு உள்ள இதை நீங்கள் நியாயமாக பத்திரிக்கையில் போடுங்க. அதை விட்டுவிட்டு அவரை எரிச்சல் படுத்தி, அவரை கோவப்படுத்தி, அவரை சங்கடப்படுத்தாதீங்க. மோடி ச மோடி ஐயாவும் நிறையா நம்ம மக்கள் முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கு தான் நிறையா விஷயங்களை கொண்டு வராங்க. நீங்கள் ஏன் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? நான் இந்த ஊரில் தமிழ் மதுரையில் நான் வந்து ஃப்ரீயாக இந்த பசங்களுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்குறேன், கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கு டைம் கிடைக்கும்போது. இது என்னோடய பூஜை பூஜை பண்ணுற மாதிரி நான் அந்த விஷயத்த பண்ணிகிட்டு இருக்கேன். கடவுளுக்கு பண்ணுற பூஜை மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல் ஏழை பசங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். இதை நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன், எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. ஏன்னா அவங்க எக்ஸ்ட்ரா தெரிஞ்சிட்டு இப்போ போனால் எங்கே வேற எங்கே போக போகிறாங்க? வடநாட்டு சைடு தான் நல்ல ஜாப் கிடச்சி போகிறாங்க, ஐடி கம்பெனிலெல்லாம் கிடச்சி. எவ்வளோ பேசிக் திங்ஸ் தெரியாமல் கஷ்டப்படுறாங்கங்கிறது புரியவே மாட்டேங்குது. எந்த மொழி மும்மொழின்னா எந்த மாதிரி ஏதாவது ஒரு மொழி தான் சொல்கிறாங்க. கர்நா கர்நாடகா போனீங்கன்னா நீங்கள் கர்நாடக மொழி தெரியணும், தெலுங்கு தெரியணும். ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு புரியல. தயவுசெய்து பத்திரிகையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோள், அரசியல்வாதிகள் என்ன வேணாலும் பேசட்டும், நீங்கள் நியாயமாக எழுதுங்க. நன்றி.